ரோம்ல இருந்து ஜெர்மனிக்கு புறப்பட ஒரு விமானம் தயாராகி கொண்டிருக்கிற நேரத்துல எலியெல்லாம் சில நேரங்கள்ல எலியெல்லாம் புகுந்ததெல்லாம் நாங்க செய்தி சொல்லி இருக்கிறோம் செய்திகள்ல.
ஆ ஆ ஓ, எத்தனை முறை சொல்லியிருக்கிறோம் நாங்கள். ஆ ஓ
ஓ, எலி எலி. ஆனா இது கொஞ்சம் வித்தியாசமா பூனை விளையாடி வச்சிருக்கு. பூனை உண்டு அந்த இன்ஜின் எல்லாம் இருக்கிற பகுதிக்குள்ள மியா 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 கத்திக்கிட்டு இருக்கு போல இருக்கு.
ஆஹா, சரி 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 சரி.
என்னடா இது அப்படின்னு சொல்லி இந்த சம்பவம்.
பொதுவாக பூனைகள் வந்து அந்த வாகனங்களை காரெல்லாம் பார்க் பண்ணி வைக்கும்போது அந்த என்ஜின் சூடு இருக்கு தானே, அந்த சூடு வந்து பூனைகளுக்கு பிடிக்கும்.
ஓ, அதுக்காக.
அதால பூனைகள் அந்த காருக்கு அடியில் எங்கெல்லாம் இடைவெளிகள் இருக்குன்னெல்லாம் தேடி கண்டுபிடிச்சு வச்சிருக்கும். இந்த காருக்குள்ள இதுக்குள்ள போய் நின்றா கொஞ்சம் தூங்கிட்டு இருக்கலாம்.
ஓ, அதான் அப்படித்தான் இங்கே நடந்திருக்கு பாருங்க.
அது மாதிரி. ஓ
விமானம் இதுக்குள்ள போயிருக்கு, என்ன போயிட்டு பதுங்கி இருந்திருக்குனாவா, என்னடா சத்தமெல்லாம் கேக்குது அப்படின்னு சொல்லி தேட வலிக்கிட்டு இருக்காங்க.
ம்,
பிறகு இவங்களால தேடியும் கண்டுபிடிக்கலாம் போயிட்டு பிறகு தானாவே சும்மா கலசா வந்திருக்கிறார் வெளியில சிங்கம்.
சிங்கம் மாதிரி வெளியில வந்துருக்கு. நான் சிங்கம்டா, என்னையா தேடுறீங்களன்னு வெளியில வந்துருக்கு.
ஓ, எனவே அந்த இன்ஜின் எல்லாம் இருக்கிற அந்த கதவு இருக்காம அந்த பகுதிக்குள்ளால இருந்து பூனை சும்மா வெளியேறி படிக்கட்டுகளால இறங்கி வந்து ஸ்டைலா இறங்கி வந்திருக்கு.
Super super super. Okay.
நீங்க சொன்ன மாதிரி தான் நான் சிங்கண்டாண்ட மாதிரி.
ம், பிரான்ஸ், வாவ், பிரான்ஸ் என்று. அப்படி பிரான்ஸ் என்றால் ஒரு தனித்துவமான அழகு இருக்கிறது, பழமை இருக்கிறது. அங்கே பழமை அங்கே இருக்கிற மிகப்பெரிய பெருமதி என்ன.
எனவேதான் 1977ஆம் ஆண்டு மக்கள் பாவனைக்காக திறக்கப்பட்ட அருங்காட்சியகம், அதோட பேர் வந்து என்ன அப்படின்னு சொன்னா பொம்பிடோ இல்லையா?
ம்,
எனவே அந்த அருங்காட்சியகத்தை இப்பொழுது தற்காலிகமாக 5 வருடங்கள் கட்டுமான பணிகளுக்காக, கட்டுமான நிர்மாண பணிகளுக்காக அவங்க மூடுறாங்க. நிறைய சுற்றுலா பயணிகளை கவர்ந்த ஒரு இடம், உள்நாட்டு மக்கள் கூட போவாங்க.
1977ல அதாவது கட்ட ஆரம்பித்து மக்களுக்காக திறந்து வைக்கப்பட்டது. 32 லட்சம் பேர் ஒரு வருஷத்துக்கு போவாங்களாம். பாருங்க எவ்வளவு பேர் ஒரு வருஷத்துல 32 லட்சம் பேர் அங்க வர்றாங்கன்னு சாதாரணமான முடியுமா?
சாதாரணமா 1,40,000 ஓவியங்கள் பழங்கால பொருட்கள் அங்க வந்து பெருமை சேர்க்கிறது. அப்படி பெருமை வாய்ந்த அருங்காட்சியகமாகத்தான் இது காணப்படுது. இப்பொழுது பிரான்ஸ் அரசாங்கம் அறிவித்திருக்கிறது, 5 வருடங்களுக்கு நாங்கள் மூடுகிறோம்.
ம். பிரதமர் மோடி அமெரிக்காவுக்கு போனார் தானே, இந்திய பிரதமர் மோடி. அங்கே இலான் மஸ்கை சந்திச்சிருக்கிறார், விவேக் ராமசாமியை சந்திச்சிருக்கிறார். வெறும் டொனால்ட் ட்ரம்பை மட்டும் சந்திச்சுட்டு வேற இல்லை. ரெண்டு பேருக்கு இடையில நீண்ட காலத்து நட்பு இருக்கான், ரெண்டு பேருமே சொல்றாங்க.
அந்த நட்பின் அடிப்படையில சந்தித்திருக்கிறார்கள்.
இப்ப பாருங்க, மோடிஜி அவர்கள் என்ன சொல்றார் என்றால், நான் என்னுடைய மிகச்சிறந்த நண்பர் என்று சொல்றார்.
பாத்தீங்களா?
அதே மாதிரி ட்ரம்ப் அவர்கள், அமெரிக்க ஜனாதிபதி சொல்றார் மோடிஜி அவர்களை பார்த்து என்னுடைய மிகவும் நெருக்கமான நண்பர் என்று. அப்போ இனி முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு மிக வேகமாக நாங்கள் இணைந்து செயற்பட போறோம் என்று ரெண்டு பேரும் சொல்லிட்டு போட்டோ எல்லாம் எடுத்திருக்கிறாங்க.
பாத்தீங்களா?
அதே மாதிரி இலான் மஸ்க் அவரும் சந்திச்சு போட்டோ எடுத்திருக்காங்க, விவேக் ராமசாமி சந்திச்சு போட்டோ, இன்னும் நிறைய பேர் சந்திச்சிருக்காங்க. நான் சொல்லியிருக்கிறேன் ஆல்பத்தை அனுப்ப சொல்லி, போட்டோ ஆல்பத்தை.
ரைட், அனுப்ப போட்டோ வரப்போகுது. அப்ப போட்டோ ஆல்பம்.
ம்.
ரைட்.